Hi friends, welcome to Salem Punitha's Recipes. நாம் பூரிக்கு எப்போவுமே உருளைக்கிழங்கு மசாலா இல்லைன்னா சன்னா மசாலா செய்வோம். இன்னைக்கு சிக்கன் குருமா மசாலா செய்யலாம். அதுக்கு நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட குருமா மசாலா இருந்தாவே போதுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரப்ப நமக்கு வீட்டில் ஹெவியாக இருக்கும் ஒர்க்கு. இந்த மசாலா இருந்தால் போதும், சீக்கிரத்துலேயே பண்ணிடலாம். அதை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம Salem Punitha's Recipes சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிக்கன் குருமா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் விங்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் அரை கப் கண் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துறது வந்து நம்மளோட விருப்பம், இல்லைன்னு ஒயிட் குருமா மாதிரியும் பண்ணிக்கலாம் மஞ்சள் தூள் சேர்த்தாம. இதில் ஒரு கப் தேங்காய், முந்திரி பதினைஞ்சு, நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட குருமா மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு, மிளகா, பச்சை மிளகா, இது நல்லா காரமான மிளகா, அதனால் ஒரு ஏழு மிளகா தான் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் கால் கப், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாம் தேங்காய் விழுத அரைச்சிக்கலாம். தேங்காவை சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், குருமா மசாலா. இதை நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் சேர்த்துக்கலாம். இதோட கட் பண்ண ஆனியனை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதங்கினாவே போதும், கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம். பாருங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிடுச்சு. இது கூட சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஏன்னா சிக்கன் போடுறதுனால மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, பூரி வந்து இது சம்பா கோதுமையில் செஞ்ச பூரி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமாவுக்கு நம்ம ஆனியனை தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு சின்ன ஆனியனை வச்சுக்கலாம். வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி பெரிய பெரிய பூரியாக சுடாமல் குட்டி குட்டி பூரியாக செஞ்சு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.